தேங்காய் பருப்பி எல்லோரும் செய்து பார்த்துருப்பீங்க. இதை மாதிரி செஞ்சு பார்த்துருப்பீங்களா? இது செஞ்சால் ஈஸியாக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மூணே பொருள் வச்சு செய்யலாம். தேங்காய், சர்க்கரை, முந்திரி. தேங்காவை இதை மாதிரி கீனி அந்த மேலே இருக்கிறதெல்லாம் சீவிடுங்க. வெள்ளையாக எடுத்துக்கோங்க தேங்காய். இதை மாதிரி கட் பண்ணி இது மாதிரி கட் பண்ணி ஜாரில் போட்டுங்க. சின்ன சின்னதாக இது மாதிரி குட்டியாக கட் பண்ணிங்க. ஜாரில் போட்டு ஜாரை மூடிட்டு இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுங்க. நம்ம இப்போ எதை செய்ய போகிறோமோ அந்த பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் தண்ணியை ஊற்றிக்கோங்க. சர்க்கரை கரையணும், அதுக்காக தண்ணியை ஊற்றிட்டு இப்போ சர்க்கரையை எடுத்து அதில் சேர்த்துருங்க. சர்க்கரையை கொட்டி நல்லா கரையிற அளவுக்கு கலக்குங்க. சர்க்கரை கரையணும் பாருங்கள், இதை மாதிரி கரையணும். இன்னும் கொஞ்சம் கரையணும், சர்க்கரை இருக்குது, நல்லா கரைய வைங்க. கரைஞ்சிச்சு. இப்போ அது நல்லா கொதிக்கணும். இப்போ அந்த தண்ணி பாவெலாம் எடுக்க வேணாம், நல்லா கொதிக்கணும். இதை மாதிரி பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சா? அவ்வளோதான், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணால் அந்த தேங்காய் எடுத்து இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா கலருங்க. இதை கையை விடாமல் கலருங்க. கையை விட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும், கட்டி ஆகிடும். அதனால் நல்லா கலரிட்டே இருங்க, தீஞ்சு போயிடும். தேங்காய் போட்டுருக்குள்ள தீஞ்சிரும். அதனால் நல்லா கலரிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகணும். இப்போவும் தண்ணியாக இருக்குது, நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். அவ்வளோதான், திக்காயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கலரி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலரிடுங்க, கொஞ்சம் கலரி விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலரணும். அவ்வளோதான், அப்படியே விட்டுருங்க. விட்டு கொஞ்சம் ஆறுன பிறகு இதை பாருங்கள், இதை மாதிரி எடுத்து உடச்சி விடுங்க கையில். ரொம்ப கட்டியாக இருக்காது, லைட்டாக கட்டியாக இருக்கும் பிசையறதுக்கு. அவ்வளோதான், இப்படி மாதிரி கலரி பிசைஞ்சு உடச்சி விட்ருங்க. உடச்சிட்டு இப்போ இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருங்க. பாருங்க, எல்லாம் உடஞ்சிடுச்சா? இப்போ எடுத்து கிண்ணத்தில் வச்சிடலாம்.
பாருங்களேன், எவ்வளோ பூ மாதிரி அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே, சாப்பிடணும் போல் தோணும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. தட்டில் போட்டு நல்லா உடச்சாச்சு, நல்லா அழகாகிடுச்சு. இப்போ இதை இப்படியே வச்சுட்டு ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் போல் நெய்யை ஊற்றி அந்த முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து இதை வந்து கொஞ்சம் தூளாக நெசிக்குங்க. இதை மாதிரி பொடிசாக நெசுக்கி நல்லா இது மாதிரி நெசுக்கி வச்சுக்கோங்க. அந்த தூளை எடுத்து இப்போ அந்த தேங்காய் வறுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலரிடுங்க. இதை மாதிரி நல்லா கலரி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் எப்படி சொன்னேன்னா அதேமாதிரி செஞ்சு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் செய்யலாம். இது இது ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு போகும்போதும் வரும்போதும் அள்ளி அள்ளி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சாப்பிட்டுனே இருக்கணும் போல் தோணும் இது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.